ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த new model wire koodai எப்படி போடுறதுன்னு பார்ப்போம். ஒயர் கூடைன்னா நார்மலாக கேப் இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த கூடையில் வந்து கேப்பே இல்லாத மாதிரி இருக்கும். இதில் வந்து ரெண்டு கலர் எடுத்திருக்கேன், க்ரீன் அண்ட் ஆரஞ்சு. இப்போ க்ரீன் கலர் ஒயரில் மூன்று அடிக்கு, எல்லா ஒயருமே மூன்று அடிக்கு தான் எடுத்துக்கணும். க்ரீன் கலரில் பன்னெண்டு ஒயரும் ஆரஞ்சு கலரில் பதிமூணு ஒயரும் இதை மாதிரி நம்ம கட் பண்ணி எடுத்துக்கணும். இப்போ நான் க்ரீன் கலரில் மூன்று அடிக்கு பன்னெண்டு ஒயரும் ஆரஞ்சு கலரில் மூன்று அடிக்கு ப பதிமூணு ஒயரும் கட் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ ஆரஞ்சு கலர் ரன்னிங் ஒயர் எடுத்து நம்ம ஏற்கனவே கட் பண்ணி வச்சுருக்க மூன்று அடிக்கு நம்ம அளவு எடுத்துகிட்டு அதோட பாதியாக மடிச்சுக்கணும். இதை மாதிரி மடிச்சுட்டு அதில் நம்ம நார்மல் நாட்டு போடணும். இந்த மாதிரி நான் இந்த கூடை பார்க்குறதுக்கு தான் கஷ்டமாக இருக்கிற மாதிரி இருக்கும் போடுறதுக்கு, ஆனால் ரொம்பவே ஈஸிங்க, சீக்கிரமாகவும் போட்டு முடிச்சிடலாம். இப்போ நான் ஒரு ஒயரை ஜாயின் பண்ணிட்டேன். ரெண்டுமே ஒயரும் ஈவனாக இருக்கான்னு பார்த்துக்கணும். ஒவ்வொரு ஒயரை ஜாயின் பண்ணும்போது ஈவனாக இருக்கான்னு பார்த்துக்கணும். அடுத்தது ரெண்டாவதும் ஆரஞ்சு. இது இந்த ரன்னிங் ஒயரில் ஃபுல்லாகவே நம்ம ஆரஞ்சு ஒயர் மட்டும்தான் ஜாயின் பண்ண போகிறோம். இப்போ ரெண்டாவது ஒயரை நான் ஜாயின் பண்ணுறேன். ஒவ்வொரு ஒயரை ஜாயின் பண்ணதுக்கப்புறம் ஈவனாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. நான் முன்ன பின்ன வந்தால் இதாக இருக் கரெக்டாக வராது. மேலே வரும்போது கொஞ்சம் ரெண்டு பட்டனுக்கு இடையில கொஞ்சம் கேப் இருக்கணும். இதே மாதிரி கேப் இருக்கிற மாதிரி போடுங்க. நம்ம நார்மலாக ஒயர் கூடையில் வந்து நெருக்கமாக போடுவோம், இதில் வந்து கொஞ்சம் கேப் இருக்கணும். இதே மாதிரி தான் நம்ம எல்லா ஒயரையும் ஜாயின் பண்ணிகிட்டே வரணும். இப்போ வந்து மூணாவது ஒயரை நான் ஜாயின் பண்ணுறேன். இப்போ மூணு ஒயர் ஜாயின் பண்ணிவிட்டு பாருங்கள், ரெண்டுத்துக்கும் கேப் விட்ருக்கேன் பாருங்கள். இதே அளவுக்கு நம்ம கேப் விட்டுட்டே வரணும். அதே மாதிரி ஃபுல்லாகவே போடணும். இப்போ நான் எல்லாமே ஃபுல்லாக போட்டுட்டேன், எல்லா ஒயரும் ஜாயின் பண்ணிட்டேன். அதே அளவுக்கு நம்ம மெஷர்மெண்ட் பண்ணி கட் பண்ணிடணும். ஒரு ஒயர் அளவுக்கு நம்ம மெஷர்மெண்ட் பண்ணி கட் பண்ணிடணும். இப்போ க்ரீன் கலர் ஒயரும் அதே மாதிரி தான் போட்டிருக்கேன். போட்டுட்டு ஃபஸ்ட்டு ஒயர் அளவுக்கே நம்ம மெஷர்மெண்ட் பண்ணி அதையும் கட் பண்ணுறேன். இப்போ ரெண்டு ஒயரும் எப்படி நம்ம ஜாயின் பண்ணுறதுன்னு பார்ப்போம். ஆரஞ்சு ஒயரில் தான் அதிகமான மூ பதிமூணு பட்டன்ஸ் இருக்கும். க்ரீன் கலரில் ப பன்னெண்டு பட்டன்ஸ் இருக்கும். இப்போ ஆர இப்போ அது ரெண்டுத்தையும் நம்ம ஒயரையும் சேர்க்கணும். இப்போ ஆரஞ்சு கலரை வந்து கீழே வச்சுருக்கேன், அதுக்கு மேலே க்ரீன் கலர் வச்சுருக்கேன். க்ரீன் கலரை வச்சுட்டு இந்த ஆரஞ்சு கலர் ஒயர் இருக்குல்ல, அதெல்லாம் நம்ம மேலே எடுத்து விடணும். அந்த க்ரீன் கலர் பட்டன்ஸ்க்கும் மேலே நான் ஏற்கனவே கேப்பு விட்டுட்டு போடணும்னு சொன்னல, அந்த கேப்பில் இந்த ஒயர் வரும். உங்களுக்கு வீடியோ பார்த்தா புரியும். அடியில் இருக்கிற ஆரஞ்சு ஒயரை எல்லாத்தையும் எடுத்து அந்த ரெண்டு பட்டன்ஸுக்கும் இடையில இருக்கிற கேப்பில் வரா மாதிரி வைக்கணும்.
எல்லா ஒயரையும் இதை மாதிரி நம்ம ஃபஸ்ட்டு எடுத்துக்கணும். இந்த எடுத்திருக்கேன் பாருங்கள், உங்களுக்கு வீடியோ பார்த்தா தெரியும். இதே மாதிரி தான் எல்லாத்தையும் எடுக்கணும். நம்ம இந்த கூடை போடுற வரைக்குமே ஒரு பட்டன்ஸ் போடும்போது அடுத்த ஒயர் இதை மாதிரி மேலே எடுத்து விடுற மாதிரி தான் வரும். இப்போ நான் ஃபுல்லாக எடுத்துகிட்டு காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ ஃபுல்லாக எடுத்து மேலே விட்டாச்சு. இப்படி நம்ம நெருக்கி வச்சுக்கணும் இந்த இதை பட்டன்ஸை. இப்போ அடுத்து ரன்னிங் ஒயர் வந்து முன்னாடி இருக்கிற ஒயர் அளவுக்கே நான் மடிச்சுக்கிட்டு இப்போ ஜாயின் பண்ண போகிறேன். அடுத்த பட்டன் போட போகிறேன். சென்டர் பட்டன் தான் ஆரஞ்சு, அதுக்கு அந்தாண்ட க்ரீனு, இப்போ வந்து அதுக்கு அடுத்தது ஆரஞ்சு, அது மாதிரி. இப்போ ஃபஸ்ட்டு பட்டன் போடுறேன். இப்போ ஃபஸ்ட்டு பட்டன் போட்டதுக்கப்புறம் இந்த க்ரீன் கலர் ஒயர் இருக்குது பாருங்கள், க்ரீன் கலர் பட்டன் இருக்குல்ல, அந்த ஒயரோட அதை எடுத்து அந்த ஒயருக்கும் மேலே நம்ம விட்டுறணும். இந்த எடுத்து விடுறேன் பாருங்கள். அதுக்கு அடுத்தது ஆரஞ்சு. நம்ம ஃபுல்லாக ஆரஞ்சு கலர் ஒயரில் மட்டும்தான் இதை ஜாயின் பண்ண போகிறோம். க்ரீன் கலர் ஒயரில் நம்ம பட்டன் போட மாட்டோம், ஃபுல்லாக ஆரஞ்சு கலர் மட்டும்தான். இப்போ அந்த க்ரீன் கலர் ஒயரை மேலே எடுத்து விட்டுறேன். அடுத்து ஆரஞ்சு கலர் ஒயரில் சேர்த்து பட்டன் போடுறேன். கொஞ்சம் லூஸாக இருக்கிற மாதிரி இருக்கும், நாங்கள் கொஞ்சம் இழுத்து போடணும். இப்போ க்ரீன் கலர் பட்டன் ஒயரை வந்து மேலே எடுத்து விட்டுறணும். இந்த பட்டன் போட்டதுக்கப்புறம் இந்த இதே மாதிரி தான் வரும் பட்டன்ஸ்லாம். இப்போ க்ரீன் கலர் ஒயரை மேலே எடுத்துகிட்டு ஆரஞ்சு கலர் ஒயரில் பட்டன் போடணும். இது கொஞ்சம் நம்ம கேப் வர்றதுனால கொஞ்சம் இழுத்து போடணும், அப்போ தான் நமக்கு நெருக்கமாக கிடைக்கும். போட்டாச்சு. அடுத்தது வந்து க்ரீன் கலர் ஒயரை மேலே எடுத்து விட்டுறணும். ஆரஞ்சு கலர் ஒயர் மேலே, ரன்னிங் ஒயருக்கும் மேலே இப்படி எடுத்து விட்டுட்டு ரன்னிங் ஒயரும் ஆரஞ்சு கலர் ஒயரும் சேர்த்து பட்டன் போடணும். இதே மாதிரி தான் நம்ம ஃபுல்லாமே போட்டுட்டு வரணும். உங்களுக்கு நாலஞ்சு பட்டன் போட்டிருக்கேன், உங்களுக்கு பார்த்தா புரியும். இப்போ க்ரீன் கலர் ஒயரை மேலே எடுத்து விட்டுறேன். ஆரஞ்சு கலர் ஒயரையும் ஆரஞ்சு கலர் ஒயரையும் சேர்த்து பட்டன் போடணும்.
இப்போ க்ரீன் கலர் ஒயரை மேலே எடுத்து விட்டுறேன். இதே மாதிரி தான் நம்ம ஃபுல்லாகவுமே போட்டுட்டு வரணும். இது நீட்டுக்கும் ஃபுல்லாக போட்டுட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ ஃபுல்லாக போட்டாச்சு. முன்னாடி இருக்கிற ஒயர் அளவுக்கே இந்த ஒயரையும் விட்டுட்டு கட் பண்ணிடணும். இப்போ சென்டர் எது ஒயருன்னு தெரியணுன்றதுக்காக நான் ஒரு நாட் போட்டுக்கிறேன் சென்டர் ஒயரில். இப்போ சென்டர் ஒயரு ஆரஞ்சு, அதுக்கு மேலே க்ரீன் வச்சுருக்கோம், அதுக்கு மேலே ஆரஞ்சு கலர் ஒயரை போட்டிருக்கோம். அதுக்கு அடுத்தது இப்போ க்ரீன் கலர் ரன்னிங் ஒயர் வச்சு பட்டன்ஸ் போடணும். எப்பொழுதும் போல் ஒயரை அளந்து எடுத்துக்கிட்டு மடிச்சுட்டு க்ரீன் கலர் ஒயரில் பட்டன் போடுறேன். ஃபஸ்ட்டு இருக்கிற ஆரஞ்சு கலர் ஒயரை முன்னாடி மடிச்சுக்கிட்டு ரெண்டாவது இருக்கிற க்ரீன் கலர் பட்டனில் தான் நம்ம போடுறோம். இப்போ அந்த ஆரஞ்சு கலர் ஒயர் எடுத்து மேலே விட்டுறணும் இந்த க்ரீன் கலர் ஒயருக்கு மேலே. இப்போ இந்த க்ரீன் கலர் ரன்னிங் ஒயருக்கு மேலே இந்த சைடு உள்ள ஆரஞ்சு ஒயரையும் மேலே எடுத்து விட்டுறணும். ஒவ்வொரு பட்டன் போடும்போதும் மறக்காமல் அடுத்து உள்ள ஒயரை மேலே எடுத்து விட்டுறணும், அடுத்த கலரில் இருக்கிற ஒயரை. நம்ம ஃபஸ்ட்டு போட்டது மாதிரியே தான். இப்போ க்ரீன் கலர் பட்டன் போட்டுட்டேன். ஆரஞ்சு கலர் ஒயரை மேலே எடுத்து விடுறேன் ரன்னிங் ஒயருக்கு மேலே. இப்போ அந்த க்ரீன் கலரும் க்ரீன் கலர் சேர்த்து பட்டன் போடுறேன். இதே மாதிரி தான் நம்ம மாற்றி மாற்றி போட்டுட்டு வரணும். இப்போ க்ரீன் கலர் பட்டன் போட்டுட்டு ஆரஞ்சு கலர் ஒயரை மேலே எடுத்து விடுறேன். இப்போ அடுத்து க்ரீன் கலரில் பட்டன் போடுறேன். இதே மாதிரி தான் நம்ம ஃபுல்லாமே ஃபஸ்ட்டு எப்படி ஆரஞ்சு கலரில் மாற்றி மாற்றி ஒயர் எடுத்துகிட்டு போட்டோமோ அதே மாதிரி தான் இது ஃபுல்லாமே க்ரீன் கலரில் மட்டும்தான் பட்டன்ஸ் வரும். ஆரஞ்சு கலர் ஒயர் எல்லாத்தையும் மேலே மேலே எடுத்து விட்டுறணும். உங்களுக்கு புரியணுன்றதுக்காக தான் நான் நிறைய பட்டன்ஸ் போட்டு காமிக்கிறேன். நம்ம இது ஃபுல்லாமே இதே மாதிரி தான் போட்டுட்டு வரணும். இப்போ நான் இது ஃபுல்லாமே போட்டுட்டு அடி போட்டுட்டு எப்படின்னு உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ அடி ஃபுல்லாக நான் போட்டு முடிச்சிட்டேன். சென்டர் ஒயர்லேருந்து இந்த சைடு நாலு பட்டன், இந்த சைடு நாலு பட்டன் போட்டிருக்கேன். சென்டர் ஒயரில் ஏற்கனவே நம்ம நாட் போட்டு வச்சோம், அதுலேருந்து நமக்கு எண்ணி பார்த்தா தெரியும். மொத்தம் ஒம்பது பட்டன்ஸ் போட்டிருக்கோம். ஆரஞ்சில் அஞ்சும் க்ரீனில் நாலும் போட்டிருக்கோம். மொத்தம் ஒம்பது பட்டன்ஸ். இந்த சைடில் எண்ணி பார்த்தா ஆரஞ்சில் பதிமூணு, க்ரீனில் பன்னெண்டு.
இந்த வீடியோவில் பேஸ் எப்படி போடுறதுன்னு பார்த்தோம். அடுத்த வீடியோவில் மூலெலாம் திருப்பி இந்த கூடை எப்படி போடுறதுன்னு பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.